பசுமை பூமி வந்த பிறகு உங்களுக்கு எப்படி, என்னென்ன தன்னம்பிக்கை?
இல்லை, பசுமை பூமியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் யூடியூப்பில். அவங்க உங்களோட வீடியோஸ் நிறைய பார்த்துருக்குறோம். அப்போது எங்களுக்கு வந்து நாங்கள் செய்கிறது சரியா தப்பா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நீங்கள் வந்து நிறைய இடத்துல நாங்கள் செஞ்சது தப்புன்னு சொல்லியிருக்கிறீங்க. சில இடத்துல நாங்கள் பண்ணது கரெக்டாக அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறீங்க. அது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் பண்ணது வந்து ஓரளவு கரெக்டாக போயிட்டு இருக்குது. இப்போ உங்களோட கைடன்ஸ் மூலமாக தவறுகளை திருத்தி இன்னமும் ஒரு லாபகரமான தொழிலை நோக்கி நாங்கள் செல்வோம். உங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஆசையாகவும் இருக்குது. ரொம்ப விருப்பத்தோடு நாங்கள் செய்வோம்.
எல்லாத்துக்கும் முதல் வணக்கம். என்னுடைய தென்னை மரத்தில் வந்து சில இடர்பாடுகள்லாம் இருந்தது. அது ஒரு வருஷமாக நான் அதை நிவர்த்தி பண்ணுறது பல முயற்சிகள் எடுத்து அதில் தோல்வி தான் கண்டேன், நிவர்த்தி ஆகலை. இறுதியாக வந்து எனக்கு பசுமை பூமி விடை கிடைச்சது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பசுமை பூமியோட உரம், தென்னை கலப்புரம், தென்னை நுண்ணூட்டம், பூம் பூம் பூஸ்டர் இதை வாங்கி நான் பயன்படுத்தினேன். அதை பயன்படுத்தினதுக்கப்புறம் தென்னையில் வந்து எனக்கு ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சுது. குறும்பு உதிரல் நின்றுருக்கு. இப்போ நான் முயற்சி எடுத்ததில் இப்போ ஐயாவை வந்து தொடர்பு கொண்டு இன்னைக்கு வந்து அவர் பார்த்து ஒரு நல்ல வழிமுறையை சொல்லி கொடுத்துருக்காரு. இது இல்லாமல் உள்ள ஜாதிக்காய் என்ன மாதிரி செடியை வைக்கணும், நான் வந்து செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எந்த மாதிரி செடியை வளர்க்கணுங்கிற தொழில்நுட்பத்தை அவர் கற்றுக்கிட்டு இருக்காரு. மிளகு செடியை வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை எந்த மாதிரி மிளகு வைக்கணும், அதை எப்படி பயிர் பண்ணணும் அப்படிங்கிற தொழில்நுட்பம் அவர் கற்றுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் சொல்லிக் கொடுத்த உங்க பசுமை பூமிக்கு எங்களோட நன்றி.
ரொம்ப நன்றி.
முடிஞ்ச வரைக்கும் அந்தந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய இயற்கையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தணும். இயற்கையான காய் ஒரு 5 ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விவசாயிகளும் வளரட்டும், நாமளும் வளருவோம் அப்படிங்கிற எண்ணத்தோட வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் எங்களுக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணணும், விவசாயிகளுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலியமாக நான் கேட்டுக்கிறேங்க. ரொம்ப நன்றி.
பசுமை பூமிக்கு வந்தாங்க. வந்துட்டு நான் என் தென்னை மரம்லாம் அப்படியே அழியிற டைமில் இருந்தது. இப்போ வந்து பார்த்து பண்ணி இப்போ ஹோஹோன்னு இருக்குது, பச்சை பச்சைன்னு இருக்குது.
ரொம்ப நாள் ரொம்ப நிறைய டவுட் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு மரம் அப்போ டக்குன்னு விளைச்சல் கம்மியானோடனே கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. நான் ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் யோசனையாகவே இருந்துச்சு. இப்போ பண்ணிடுவான், ஜெயிச்சிருவான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை வந்துருச்சு.
நம்பிக்கை இருக்குது.
தன்னம்பிக்கை தான் வெற்றியின் பிறப்பிடம். எதிர்கால என் தலைமுறைகளே, பசுமை பூமிக்கு வீழ்ச்சி இல்லை, அழிவில்லை. உங்களை மாதிரிப்பட்ட இளம் சிங்கங்கள் சிறாக்களை நான் டெவலப் பண்ணி விட்டா பசுமை பூமி வளரும். ஆனா பசுமை பூமியினுடைய விவசாயத்தை இந்த சுட்டி டிவிக்கு மேல ரசிக்கிறாங்கன்னு சொன்னா பசுமை பூமியோட கருத்துக்கள் அப்படிதான் நினைச்சலாம். சுட்டி டிவி பாப்பீங்களா?
சூப்பர். இதுதான் பசுமை பூமியினுடைய களப்பணி. பசுமை பூமியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. விடிவு காலம் விவசாயிகளுக்கு வந்துவிட்டது. பசுமை பூமி என்பது விவசாயிகளால் வளர்க்கப்பட்ட விவசாய குடும்பத்தில் பிறந்து இந்த விவசாயிகளுக்காக அவதாரம் எடுத்த கடவுளுடைய அடுத்த பிறவிதான் பசுமை பூமி.
நல்ல பயனுள்ளதாக எங்களுக்கு வந்து இப்போ தைரியம் கொடுத்த மாதிரி இருக்குது. இன்னமும் நம்மளால் உருவாக்க முடியும், காய் காய்க்க வைக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. இதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி Tamilnadu அரசு எடுத்துச்சுன்னா இன்னும் சிறப்பாகவும் இருக்கும்.
Tamilnadu அரசு இதை வந்து கிராமம் தோறங்களை இந்த பாடசாலைய
கண்டிப்பாக அமைச்சா இன்னும் விவசாயம் நல்லா பயன்படுவாங்க. ஸ்மார்ட் போன் இருக்கிறதுனால அதை பார்த்தேன். சில பேர் பார்க்காதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, பார்த்ததுனால அது வந்திருக்கான். இருந்து நம்ம கிராமத்துக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது.
ஆகையால் அரசாங்கம் இதை செவி கொடுத்து இந்த தொழில்நுட்பத்தை நீங்க கிராமந்தோறும் செயல்படுத்த வேண்டும் என்பதை பசுமை பூமியினுடைய அறைகூலாக செயல்படுத்தி அறிவித்து அனைவருக்கும் நன்றி கூறி பெருமையோடு எங்க பசுமை பூமியை வழி அனுப்புறாங்க பாருங்க.
நன்றி நன்றி.
அது பசுமை பூமிக்கு கிடைத்த பொக்கிஷம்.
எனது பெருமை, எனது விவசாயம்.
என்னுடைய சேவையிலே நீங்க பங்கெடுங்க. முடிஞ்சா என்னுடைய பசுமை பூமி அறக்கட்டளையின் வாயிலாக இன்னைக்கு நிறைய மரக்கன்றுகள், விதைப்பந்து, இதை மாதிரி இயற்கை சார்ந்த நிறைய தொழில்நுட்பங்கள், எப்படி நம்ம பஞ்சகவியா தயாரிக்கிறது, ஜீவாமிர்த கரைசல், இதை மாதிரி நிறைய அறக்கட்டளை வழியாக நிறைய ஆடு மாடு கோழி பயிற்சி பட்டறைகள், தேனி வளர்க்கிறது, இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்சா நீங்க வந்து
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1 மற்றும் சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர்.
திரு மணிமேகலை கருப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.